136. இந்த சங்கீதக்காரர் வந்து ஆண்டவரை துதிக்கிறாரு, வித்தியாசமா துதிக்கிறாரு. இந்த சங்கீதக்காரர் ஆண்டவரை எப்படி துதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது படைப்பிலிருந்து பரலோக வரையும் நினைச்சு அவர் வந்து ஆண்டவரை துதிக்கிறார். படைப்புல ஃபர்ஸ்ட் வந்து கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து எப்படி போறாருன்னா, அவர் யாருன்னா தேவாதி தேவன். நெக்ஸ்ட் அவர் கர்த்தாதி கர்த்தர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வர்ணிச்சு ஆண்டவரை துதிக்கிறார். அவர் யாரு? தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ஒருத்தரா பல அதிசயங்களை செய்கிறவர். அதாவது நம்மளால இண்டிவிஜுவலா நிறைய ஒர்க்கை வந்து நம்மளால பண்ண முடியாது. ஆனா ஆண்டவர் இருக்கிறாரு, ஒருத்தரா பல அதிசயங்களை அவரால் செய்ய முடியும். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதனாலதான் சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் துணையா ஆண்டவரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளால தனியா எதையும் செய்ய முடியாது, அதுக்காக துணையா யாரை வச்சுக்கணும்? ஆண்டவரை வச்சுக்கணும். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர், நம்ம கூட இருக்கிறவர் பெரிய அதிசயங்களை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரர் சொல்லிட்டு படைப்புக்கு போயிடுறாரு. வானங்கள்ல இருந்து அவர் ஆரம்பிக்கிறாரு. வானத்தை ஞானமா உண்டாக்குனாரு, தண்ணிக்கு மேல பூமியை வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 1லிருந்து 1 வந்து மையமா வச்சு ஆண்டவரை துதிக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து அடுத்த அந்த இரவிலால சந்திரன், பகலிலால சூரியன், இதெல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் யாத்ராகமத்துக்கு வராரு இந்த சங்கீதக்காரர். யாத்ராகமத்துல என்ன நடந்துச்சு? எகிப்துல வாதைகள் வந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அங்க அவதிப்பட்டாங்க. அதை வந்து நினைச்சு அதுல இருந்து ஆண்டவர் நம்மளை விடுதலை பண்ணாருன்னு சொல்லிட்டு அதை வச்சு ஆண்டவரை துதிக்கிறார். பாருங்க 10வது வசனம், எகிப்தருடைய தலைச்சன்களை சங்கரிச்சாரு. நெக்ஸ்ட் இஸ்ரவேலை அங்கிருந்து புறப்பட பண்ணாரு. அப்புறம் ஓங்கி பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தார். இது எல்லாமே வசனம் தான். 12வது வசனம் இருக்குல்ல, பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு யாத்திராகமம் 15ல வந்து எழுதப்பட்டிருக்கும். அவருடைய கரம் அற்புதம் செஞ்சது, அவருடைய பலத்த கரம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த பலத்த கையினால செஞ்சாரு, அது அவரை துதியுங்கள். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? புறப்பட பண்ணதுக்கு அப்புறம் சிவந்த சமுத்திரம் வந்துச்சு. அந்த சிவந்த சமுத்திரத்தை அவர் ரெண்டா பிளந்தார். அதை நினைச்சு அவரை துதியுங்கள், அவரோட கிருபை என்றும் உள்ளது. நெக்ஸ்ட் அதை ரெண்டா பிரிச்சு என்ன பண்ணாங்க? இஸ்ரவேல் ஜனங்களை வந்து அது நடுவே கடந்து போக பண்ணார்.
அதை ரெண்டா பிரிச்சு அதன் நடுவே வந்து இஸ்ரேல் புத்திரர் வந்து கடந்து போக பண்ணார். அதை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா, யாத்திராகமம் 15 வந்து போடப்பட்டிருப்பாங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அதை கடந்ததுக்கு அப்புறம் பார்வோனையும் அவனுடைய ஜனங்கள், அவனுடைய ரதங்கள், குதிரை வீரர் எல்லாத்தையுமே ஆழி மூடி போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாத்திராகமம் 15 வந்து போட்டிருப்பாங்க. அதைத்தான் அவர் வந்து இங்க சொல்லியிருப்பாரு, பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் வந்து சின்ன வயசுல வந்து நினைச்சேன், அவனோட ரதங்கள் தான் மூழ்கிருச்சு, பார்வோன் வந்து கொல்லப்படலை, பார்வோன் வந்து அழிக்கப்படலை, பார்வோன் வந்து உயிரோட தான் இருந்தாரு, அவர் வந்து செங்கடலுக்கு முன்னாடியே நின்னுட்டாரு. அதாவது ஒரு வீடியோ போடுவாங்க, மோசே கதைன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதுல வந்து அவன் வந்து என்ன பண்ணுவான்னா, அவன் ரதங்களெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை வந்து ஃபாலோ பண்ணி போக சொல்லிடுவான். எல்லாருமே கடலுக்குள்ள வந்து போயிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ரெட் சீயை கிராஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கடல் வந்து இரண்டா பிளந்த கடல் வந்து ஒன்னா சேர்ந்துரும். அப்புறம் ரதங்கள்லாம் மூழ்கி போயிரும். பார்வோன் வந்து இங்கிருந்து அப்படியே எட்டி பார்க்குற மாதிரி இருக்குமா. ஸோ அதனால பார்வோன் வந்து அழியலை அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் பைபிள் படிக்கும்போது தெரிஞ்சு பார்வோனும் அழிக்கப்பட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுலயும் போட்டிருக்காங்க 15வது வசனத்துல, பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நெக்ஸ்ட் வந்து அடுத்ததா அவங்க எங்க போனாங்க? செங்கடல் முடிஞ்சிட்டு வனாந்தரத்துக்கு போனாங்க. அந்த வனாந்தரத்துல ஆண்டவர் செய்த காரியங்களை நினைச்சு அவர் துதிக்கிறார். தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் படிக்கும்போது ஜனங்களை அவர் அழகா நடத்தினது வந்து தெளிவா போட்டிருப்பாங்க. எப்படியெல்லாம் ஆண்டவர் நடத்தினாரு, வனாந்தரத்துல என்னென்ன சுச்சுவேஷன் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. கேட்டார்கள் காடைகளை கொடுத்தார், அப்பங்களை கொடுத்தார் அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. அவங்க அப்பம் கேட்பாங்க, இறைச்சி கேட்பாங்க, நெக்ஸ்ட் என்ன கேட்பாங்க, தண்ணி கேட்பாங்க. இந்த மாதிரி என்னெல்லாம் கேட்கிறாருங்களோ அதெல்லாம் ஆண்டவர் வந்து அவங்களுக்கு கொடுப்பாரு. தூதர்களோட அப்பத்தை வந்து அவங்களுக்கு புசிக்க கொடுத்தார். இப்படியெல்லாம் ஜனங்களை வந்து ஆண்டவர் நடத்தினாரு, அதை நினைச்சு ஆண்டவரை துதியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரர் சொல்றார். நெக்ஸ்ட் வந்து அடுத்தது என்ன, வனாந்தரத்தை கடந்ததுக்கு அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிற காரியம். அதுக்கு முன்னாடி சுதந்திரிக்கிறதுக்கு என்னெல்லாம் நடக்கும்னா யுத்தங்கள்லாம் நடக்கும் இல்லையா? அந்த யுத்தத்துல ஆண்டவர் வந்து ஒரு ஜெயத்தை கொடுத்தாரு. அதை நினைச்சு நீங்க ஆண்டவரை துதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு. பெரிய ராஜாக்களை அழிச்சாரு, பிரபலமான ராஜாக்களை அழிச்சாரு. நெக்ஸ்ட் எமோரியரின் ராஜாவை அழித்தார். இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம் 31 ராஜாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு யோசுவாவுல போட்டிருப்பாங்க. அவங்கள வந்து 31 ராஜாக்களையும் ஆண்டவர் அழிச்சார். இப்போ அதாவது ஜனங்கள்லாம் நிறைய பேர் இறந்துட்டாங்க, கொஞ்சம் ஜனங்கள் தான் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து அத்தனை அவ்வளோ பெரிய நாட்டை வந்து சுதந்திரிக்கிறது கஷ்டம்.
இப்போ இந்தியாவையே ஒருத்தவங்க சுதந்திரிக்கிறோன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அதே மாதிரிதான் கானானை சுதந்திரிக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆண்டவர் வந்து ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறார். அவர் ஒருத்தரா நின்று எல்லா ராஜாக்களையும் அழிக்கவும் அந்த தேசத்தை சுதந்திரிக்கவும் அவர் வந்து கிருபை செஞ்சிருக்காரு. அதை நினைச்சு ஆண்டவரை துதியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அந்த ராஜாக்கள் பேர் ஒரு சில பேர் மென்ஷன் பண்ணிட்டு 22வது வசனத்துல பார்க்கலாம். அதை தம்முடைய தாசனாகி இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே தந்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கானான் தேசத்திற்கு அவர் வந்து ஜனங்களை வந்து கொண்டு வந்து சேர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்ச ஆண்டவரை துதியுங்கள் சொல்லி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து கடைசியா வந்து இந்த ஜேர்னி முடிஞ்சு எகிப்திலிருந்து கானான் வந்தாச்சு. அதுக்கு முன்னாடி படைப்பு அவர் நினைச்சிட்டாரு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நம்மள அவர் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்றாரு. நம்மெல்லாம் ஆண்டவரை எப்படி துதிக்கணும்? நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வில் இருந்த நம்மை நினைச்சாரு, அதை நினைச்சு நம்மள ஆண்டவரை துதியுங்க. நெக்ஸ்ட் 24வது வசனம், நம்முடைய சத்துருக்களின் கையினின்று நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நெக்ஸ்ட் அடுத்ததா 25, அவர் ஆகாரம் கொடுக்கிறவர். நமக்கு ஒவ்வொரு நாளும் ஆகாரம் கொடுக்கிறார். நமக்கு மட்டும் இல்ல, மாம்ச தேகம் உள்ள யாவருக்கும், பறவைகள், விலங்குகள், நெக்ஸ்ட் கடல் இருக்கிற பிராணிகள் எல்லாத்துக்குமே ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கடைசியா எதை கொண்டு வரோன்னா பரலோகத்தை வந்து மென்ஷன் பண்றார். பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், ஹெவன்லி ஃபாதர், பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்தை வந்து முடிக்கிறாரு. அதாவது இந்த சங்கீதத்தை வந்து ஆரம்பத்துல படைப்பை கொண்டு வந்தாங்க, நெக்ஸ்ட் எகிப்தோட காரியத்தை கொண்டு வந்தாங்க, கானானோட முடிச்சாங்க. அதனால நான் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் இந்த சங்கீதத்தை வந்து எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வாழ்ந்த ஒரு சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்தை வந்து எழுதியிருக்கலாம். யோசுவாக்கு அப்புறம் வாழ்ந்த ஒரு சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்தை வந்து எழுதியிருக்கலாம். இவர் எப்படி முன்றைய படைப்பிலிருந்து ஆண்டவரை துதிச்சாரோ அதே போல நம்மளும் ஆண்டவர் எப்படி அழகா சூரியனை படைச்சிருக்காரு, அழகா எவ்வளவு நட்சத்திரங்களை படைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்து அவரை வந்து துதிக்கணும். அவர் செய்த இன்னொரு இடத்துல போட்டிருக்கோம் சங்கீதம் 103ல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய ஆத்துமா மறக்க கூடாத ஒண்ணு என்ன அப்படின்னா ஆண்டவர் செய்த உபகாரங்கள். அதை வந்து நம்ம மறக்க கூடாது, மறக்காம ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும்னு சொல்லிட்டு இந்த சங்கீதக்காரர் இந்த சங்கீதத்தை முடிக்கிறாரு. நம்ம ஜெபம் பண்ணலாம்.
பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, எவ்வளவு அழகாய் ஆண்டவரே நீங்க படைத்தீங்க. நெக்ஸ்ட் எகிப்திலிருந்து இஸ்ரவேலை எவ்வளோ அழகா புறப்பட பண்ணினீங்க, எவ்வளோ அற்புதங்களை செய்தீங்க என்று சொல்லி சுருக்கமாக நாங்கள் பார்க்க நீங்க கிருபை கொடுத்தீங்கப்பா. நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய தாழ்வில் நினைச்சீங்க, சத்துருக்களின் கையினின்று எங்களை விடுதலை பண்ணினீங்க. நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களை மறக்காமல் நினைக்கிற தேவன், நாங்களும் உங்களுக்கு மறவாமல் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒருவராய் பெரிய அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையில நீங்க செய்றீங்கப்பா. அதை நினைச்சு நாங்க ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.